கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கே மகிமையுண்டாவதாக. ஆமேன். இன்னும் ஒரு புதிய நாளிலே உங்கள் அனைவரையும் காண்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமன்னாக்கு வரவேற்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமும் நாம் ஆண்டவன் வார்த்தை கேட்டு அவர் வசனத்தை தியானித்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அதே போல் இந்த நாளிலும் ஆண்டவன் நாமத்தை மகிமைப்படுத்தவும் அவர் வார்த்தையை கேட்கவும் நாம் இங்கு கூடி வந்திருக்கிறோம். நமக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஆண்டவன் வார்த்தை வழங்க காத்து கொண்டிருக்கிறார். நாம் ஆண்டவன் வார்த்தையை கேட்டு இன்று ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் பெற்றுக்கொள்வோம்.
பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவருக்கு மகிமையுண்டாவதாக. ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த கா நேரத்தில் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த தியான வேளை பயனுள்ளதாய் இருக்கும் என்று விசுவாசிக்கிறேன். நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழியின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். நீதிமொழிகளின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். நீதிமொழிகள் மூன்று இருபத்தி ஏழு. நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் கூட நாம் ஆண்டவரை மகிமைப்படுத்தி கிறிஸ்துவ கீர்த்தனையில் இருநூற்றி ஐம்பத்தி எட்டாவது கீர்த்தனை, தாரகமே பசி தாகத்துடன் உம்மிடம் வேகத்துடனே வாரீர் என்ற பாடலை சேர்ந்து பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம்.
தாரகமே பசி தாகத்துடனுமிடம் வேகத்துடனே வாரேன். சீரும் செல்வமும் பெற்று தேரும்பாடி என்னிடம், சீரும் செல்வமும் பெற்று தேரும்பாடி என்னிடம், சேரும் யாரையும் ஒரு போதும் தள்ளிடேன் என்றீர். தாரகமே பசி தாகத்துடனுமிடம் வேகத்துடனே வாரே. பாவமகல தேவ கோபமாது ஒழிய பாடுபட்டுயிர் விடுத்தீ பின்னும் ஜீவபோசனமென கியவும் அந்த சிலுவை தனிலே பகுத்தி மேவியனை நெருக்கி தாவும் பாவத்தை கொன்று மேவியனை நெருக்கி தாவும் பாவத்தை கொன்று செவி தூய பிழைக்க தேவையோ மயோ கொள்ள தாரகமே பசி தாகத்துடனுமிடம் வேகத்துடனே வாரே. காணாதோழிந்த ஆடு வீணாய் போகாமல் அதை கண்டுபிடித்து ரட்சித்தீ. அது பெணுதலுடன் பரி பூரணமடைந்திட பெருலகுதித்தேனென்றீ. வேணுமுமது நீதி புனநேரைவாயொன்றன் வேணுமுமது நீதி புனநேரைவாயொன்றன் மனரோலும் திருப்தியானே பெறவும் இடம் தாரகமே பசி தாகத்துடனுமிடம் வேகத்துடனே வாரே.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய நாம மகிமைக்கென்று இந்த தியான வேளையில நம்மோடு பேசும்படியாக நாம் இணைந்து ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான் அன்பின் தகப்பனே, உம்முடைய வார்த்தைகளை தியானிக்கிற இந்த நேரம் ஆசீர்வாதத்தின் நேரமாய் மாற்றுங்க. இப்பொழுதும் உம்முடைய வார்த்தையை கேட்கும்படியா என்னோடு இணைந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். ஒவ்வொரு மீதும் தேவ பிரசன்னம் இறங்குவதாக, தேவ மகிமை இறங்கட்டும் ஐயா. உம்முடைய விசேஷமான ஒரு அபிஷேகத்தை உம்முடைய பிள்ளைகள் மேல வைங்க. உம்முடைய வார்த்தைகளை தியானிக்கும் பொழுது எங்களோடு பேசுங்க சுவாமி. இந்த நேரம் ஆசீர்வாதத்தின் நேரமாய் மாற்றுங்க. இயேசு கிறிஸ்துவின் தான் நாமத்தினால் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் கூட நாம் சிந்திக்கும்படியாக ஆண்டவர் நமக்கு கொடுத்த இந்த வார்த்தை, நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. நன்மை செய்யும்படி உனக்கு திராணியை கொடுக்கிறவர் ஆண்டவர். இன்று உனக்கு படிப்பு கொடுத்திருக்கிறார், வேலையை கொடுத்திருக்கிறார், திறமைகளை கொடுத்திருக்கிறார். நீங்க வரணும் முன்ன ஆண்டவரை பிரதிபலிக்கும்படி, ஆண்டவர் செய்த நன்மைகளை வெளிப்படுத்துவதற்காக. எத்தனை ஆச்சரியம்! கிருபையாய் உங்களை படிக்க வைத்தாரே, ஆச்சரியமாய் உங்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாரே. ஒரு வாழ்வில் நடந்த சம்பவங்களை திரும்பி பாருங்க, எத்தனை ஆச்சரியம்! உங்களுடைய குறைகளை நிறைவாக்கினவர், உங்களுடைய தேவைகளை சந்தித்தவர். உனக்கு ஆண்டவர் வாய்ப்புகளையும் வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். இது ஆண்டவரால் கிடைக்க பெற்றது. ஆண்டவரிடத்துல சொல், ஆண்டவரிடத்துல பெற்றதை ஆண்டவருக்கென்று நீங்கள் மகிமையாய் வெளிப்படணும். ஆண்டவர் உங்களிடத்திலிருந்து நன்மையான காரியங்களை எதிர்பார்க்கிறார். நீங்கள் ஆண்டவருக்கு தேவை. ஆண்டவர் உங்களை ஏற்ற காலத்தில் உயர்த்தி இருக்கிறார். அதை மறந்துவிடக்கூடாது. இந்த வாய்ப்பை ஆண்டவர் தான் கொடுக்கிறார். யோசேப்பு தேவ ஆவியினால் நிரப்பப்பெற்ற மனுஷன் என்பதை பார்வோன் சாட்சி சொல்கிறார். யோசேப்பு பார்வோன் கண்ட சொப்பனத்தை தெளிவாய் எடுத்து சொல்லுகிறார். அவடத்துல அவன் எதிர்பார்க்கிறதற்கு மேலான காரியம், இந்த தேசத்துல செழுமை உண்டாகும், அதை விட பன்மடங்கு பஞ்சம் உண்டாக போகிறது. பஞ்சத்தினால் மக்கள் மடிவார்கள். பஞ்சம் மனுஷ மனுகுலத்தை அழிக்கும். ஆகவே பஞ்ச காலங்களில நன்மை செய்யணும் என்று ராஜாவிடத்துல பதிவு பண்றார். இவ்வளவு பெரிய ஞானத்தை உனக்கு ஆண்டவர் கொடுத்தார். இந்த மகத்தான வேலையை செய்ய நீ தான் தேவை. ஆண்டவர் யோசேப்பை ஏற்ற காலத்துல அந்த பொறுப்பை கொடுக்கிறார். ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்துல யோசேப்பு நிறுத்தப்படுகிறார். அவளுக்கு நன்மை செய்யும்படியாக, நன்மை செய்யும்படியான ஒரு ஞானத்தை ஆண்டவர் யோசேப்புக்குள்ள வைத்தார். பார்வோன் யோசேப்புக்குள்ள ஆண்டவர் இருக்கிறார் என்பதை உணர்ந்து அந்த பொறுப்பை அவன் கொடுக்கிறார்.
யோசேப்பு சொன்னது போலவே பஞ்சத்தின் நாட்கள் வந்தது. எல்லோரும் பார்வோனிடத்துல போய் முறையிடுகிறார்கள். அப்போது பார்வோன் மிக லகுவாக சொன்னான், உங்களை ரட்சிக்கும்படியாக யோசேப்பு இருக்கிறான், உங்களுடைய குறைகளை நிறைவாக்குறதுக்கு, உங்களுக்கு நன்மை செய்வதற்காக யோசேப்பு இருக்கிறார் என்பதை உறுதிப்படுத்தி யோசேப்பு நன்மை செய்கிறவனாக இருந்தான். என் அன்பு சகோதரனே சகோதரி, ஆண்டவர் இன்று உனக்கு கொடுத்திருக்கிற பொறுப்பு, இன்று உனக்கு கொடுக்க கொடுத்திருக்கிற இந்த பதவி, ஆண்டவர் உனக்கு கொடுத்திருக்கிற இந்த வாழ்வு, நீங்கள் நன்மை செய்வதற்காக, உதவிக்கரம் நீட்டுவதற்காக நீங்கள் நன்மை செய்ய வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரியே, ஆண்டவர் ஏற்ற காலத்துல எஸ்தரை ராணியாக ஆண்டவர் உயர்த்தி வைத்தார். மொர்தெகாய் மூலமாக வளர்க்கப்பட்ட எஸ்தர் யூத குலத்திலிருந்து இப்பொழுது அவர்கள் அரண்மனையில அரண்மனையில ராணி என்ற ஸ்தானத்துல அதிகாரத்தோடு அவர்கள் இருக்கிறார்கள். ஆமான் மூலமாக யூதர்களுக்கு ஆபத்து வருகிற பொழுது மொர்தெகாயின் மூலமாக எஸ்தர் இடத்துல ஒரு அழைப்பு, இந்த நெருக்கடியான சூழ்நிலை நீங்க தான் வரணும், முன்னாடி நீ தான் காப்பாற்ற வேண்டும், இந்த பொறுப்பு உனக்கு அதுக்கு தான் அப்படின்னு சொல்லி மொர்தெகாய் சொல்லுகிற பொழுது, இந்த வேலை எதற்கு? ராஜாவிடத்தில் அனுமதி எப்படி பெற முடியும்? முன் அறிவிப்பு இல்லாமல் எப்படி ராஜா முன்பாக நிற்பது? பல நிலைகளில யோசித்து தவிர்க்க வேண்டும் என்ற நிலைக்கு வந்தபொழுது மொர்தெகாய் தெளிவாய் சொல்லி அனுப்புகிறார். இந்த ஸ்தானம், இந்த பொறுப்பு, இந்த பதவி, இந்த அதிகாரம் ஆண்டவர் யூதர்களை காப்பாற்றுவதற்காக, தன் ஜனத்தை காப்பாற்றுவதற்காக உன்னை இந்த ஸ்தானத்தில் வைத்திருக்கிறார். இப்பொழுது நீ செய்ய வரலன்னா அந்த இடத்துல வேற ஒருத்தரை வைத்து தன் ஜனத்தை காப்பாற்றுவார் என்று சொல்லி அனுப்புகிறார். என் அன்பு சகோதரி சகோதரி, மௌனமாயிராத. உடைந்து போய் மக்கள் இருக்கிறார்கள், வேதனை மத்தியில் இருக்கிறார்கள், பலவிதமான அடிமைதானத்தில் மக்கள் இன்றைக்கும் காணப்படுகிறார்கள். அவர்களை விடுவிக்கணும், தப்புவிக்கணும், வழி அமைத்துக் கொடுக்க வேண்டிய பொறுப்பு உன்னிடத்தில் இருக்கிறது. உன்னை கொண்டு ஆண்டவர் பெரிய காரியம் செய்யணும்னு சொல்லி எதிர்பார்க்கிறார்.
நீங்க அலட்சியமாய் விட்டது, நீங்கள் தவறுதலாய் நினைத்து நன்மை செய்ய வேண்டிய இடத்துல நன்மை செய்யாமல் தவிர்ப்பது ஆண்டவரை துக்கப்படுத்துகிற மாதிரி, ஆண்டவரை வேதனைப்படுத்துகிற மாதிரி. எஸ்தருக்கு அப்படிதான் சொல்லி சொல்லி மொர்தெகாய் எச்சரிப்பு கொடுக்கிறார். இப்போது நீ செய்யவில்லை என்றால் அந்த ஸ்தானத்துல வேறொருத்தர, அந்த இடத்துல வேறொருவரை வைத்து ஆண்டவர் தன் ஜனங்களை காப்பாற்றுவார், நீ முன்னாடி வா என்று சொல்லி ஒரு அழைப்பு கொடுக்கிறார். இன்றைக்கு உங்களுக்கு ஆண்டவர் அழைப்பு கொடுக்கிறார். நன்மை செய்யும்படிக்கு உனக்கு இப்பொழுது திராணி இருக்கும் போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யணும்ன்ற. உன் பெற்றோர் உடைந்து போயிருக்கிறாங்க, உன் உடன் பிறந்தோர் இன்றைக்கு கவலையின் மத்தியில் இருக்கிறார்கள், உன் சனம் என்று பல நிலைகளில பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கு நீ என்ன சொல்ல போகிறாய்? நீ எங்கே இருக்கிறாய்? என் அன்பு சகோதரனே, சகோதரி, நன்மை செய்ய உனக்கு திராணி இருக்கிறது, அதை செய்யத்தக்கவர்கள் உன்னை சூழ்ந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு செய்ய உன் உன் கரத்தை நீட்டணும், உன் உதவி கரத்தை நீட்டு. உன் வாயிலிருந்து வருகிற வார்த்தை தேவை, உன்னுடைய செய்கை தேவை, உன்னுடைய ஒத்தாசை தேவை என்று காத்திருக்கிற மக்கள் ஏராளம். என் அன்பு சகோதர சகோதரி, ஒரு வாலிபன் இயேசுவிடத்துல வந்து நல்ல போதகரே என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து நிற்கிறான். அவரிடத்துல கேட்கிறான், நல்ல போதகரே, நித்திய ஜீவனை பெற்றுக்கணும்பா, உனக்கு எத்தனை ஆசீர்வாதம் பெற்றிருக்கிறாய், உன்னை ஆண்டவர் உயர்ந்த ஸ்தலத்துல வைத்திருக்கிறார், சுயநலக்காரனா இருந்துட்டிய, நன்மை செய்யறதுக்கு உனக்கு பல முறை வாய்ப்பு கொடுத்தும் செய்யாமல் போனாய். ஏழை எளிய மக்கள், உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் இல்லாமல் தவிக்கிற மக்கள், உன் பெற்றோர், உன் உடன் பிறந்தோர், உன் குடும்ப மக்கள், உன் உறவுகள் இன்றைக்கும் பல நிலைகளில பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். யார் எங்களுக்கு உதவி செய்வார்? யார் எங்களை விடுவிப்பார்கள்? எங்களுக்காக வழக்காடுவதற்கு யார் வருவாங்க? எங்களுக்கு உதவி செய்ய யார் வருவார்கள்? எங்களுக்கு வழிகாட்டுவதற்கும் ஆலோசனை சொல்வதற்கும் யார் வருவார்கள் என்று காத்திருக்கிற மக்கள்.
அவர் மத்தியில சுயநலக்காரனாய் ஒன்றும் அறியாமல் உன்னை நீயே தனிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறாயே, உன்னை பார்த்து ஆண்டவர் சொல்வார். அந்த அந்த வாலிபனை பார்த்து சொன்னார், நீ நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளனா உனக்கு இருக்கிற ஆஸ்தியை விற்று ஏழைகளுக்கு கொடு, உன் ஐஸ்வர்யத்தை விற்று ஏழைகளுக்கு கொடு. நீ கட்டளைகளை கை கொடுது, கற்பனைகளை கை கொண்டது, ஆண்டவர் வார்த்தையின்படி நடக்கிறேன் என்று தீர்மானித்திருப்பது நல்லதுதான். ஆனால் உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறரிடத்திலும் அன்பு கூறணுமே என்று சொல்லி இந்த வாலிபனுக்கு ஒரு வழியை கற்றுக் கொடுக்கிறார். உனக்கு இருக்கிறதை விற்று தரித்திரருக்கு கொடு என்று மத்தேயு சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் இருபது இருபத்தி ஓரு வசனங்கள் தெளிவாய் சொல்லுகிறது. உனக்கு நன்மை செய்ய திராணி இருக்கும்போது அது செய்யத்தக்கவர்களுக்கு செய்யணும். இந்த அழைப்பு ஆண்டவர் கொடுக்கிறார். நன்மை செய்யும்படி உங்களை அழைக்கிறார். நீ நன்மை செய்யாவிட்டால் பாவம் உன்னை பின்தொடரும். ஆதியாகமத்தின் புஸ்தகம் நான்காம் அதிகாரத்தில் ஆண்டவராகிய தேவன் நன்மை செய்யறதுக்கு உனக்கு வாய்ப்பு இருக்கிற போது அது செய்யலைன்னா பாவம் வாசற்படியில படுத்திருக்கும், அது உன்னை விடாது. நன்மை செய்வது ஆண்டவருடைய கிருபை, ஆண்டவருடைய வழிநடத்துதல். அது செய்யாமல் இருப்பது பிசாசுடைய குணம். நீ எப்போதெல்லாம் நன்மை செய்யாமல் இருக்கிறாயோ உன்னை பாவம் பின்தொடரும். வேத வசனம் சொல்றது ஆதியாகமத்தின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல, நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ, நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் உன் வாசற்படியில் படுத்திருக்கும் என்று எழுதுகிறார். பாவம் உன் வாசற்படியில் படுத்திருக்கும். என் அன்பு சகோதர சகோதரி, நாம் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் நன்மை செய்வதற்கு வழி அமைத்து வைத்திருக்கிறார், வாய்ப்புகளை கொடுத்து கொண்டே இருக்கிறார். நீ ஏதாச்சும் நன்மை செய்யணும், எப்படியாச்சும் என்னை பிரியப்படுத்தணும், உன்னை போல் பிறரை நேசிக்க இதன் வழியாக நீங்கள் முன் வர வேண்டும் என்பது ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு, ஆண்டவருடைய சித்தமாயிருக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரியே, உற்சாகமா முன்வரணும். பவுலடிகளார் தெசலோனிக்க சபைக்கு தெளிவாய் சொல்கிறார். ரெண்டு தெசலோனிக்கன் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்துல, சகோதரர்களே, நீங்கள் நன்மை செய்வதில் சோர்ந்து போகாதிருங்கள் என்று. செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாம சோர்ந்து போயிருக்கிறியே, நன்மை செய்ய உற்சாகமாய் எழுந்துரு, ஆண்டவர் உன்னை அழைக்கிறார். யாக்கோபின் புஸ்தகம் நான்காம் அதிகாரத்தில் ஆண்டவராகிய தேவன் தெளிவாய் தன் பிள்ளைகளுக்கு உறுதியாய் சொல்கிற காரியம். யாக்கோபு நிருபத்தில் நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம், ஒருவன் நன்மை செய்ய அறிந்தவனாயிருந்தும் அதை செய்யாமற் போனால் அது அவனுக்கு பாவமாய் இருக்கும் என்று எழுதுகிறார். நன்மை செய்கிறதற்கு பல முறையில் உனக்கு வாய்ப்பை ஆண்டவர் வைத்திருக்கிறார். நன்மை செய்ய முன் வருவாயா? அதுக்கு தான் அந்த படிப்பு, அதுக்கு தான் அந்த வேலை, அதுக்கு தான் உனக்கு அந்த குடும்ப வாழ்வை ஆண்டவர் ஆசீர்வாதமாக்கி கொடுத்திருக்கிறார். நன்மை செய்ய முன் வருவாயா? ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான் அன்பின் தகப்பனே, உம்முடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரோடும் நீங்க தொடர்ந்து பேசுங்க. நன்மை செய்வதற்கு முன் வரட்டையா. தன்னை போல் பிறனை நேசிக்கின்ற ஒரு மனப்பக்குவத்தை பெற்றுக்கொள்ளட்டும். அவருடைய படிப்பு, அந்த வேலை, திறமைகள், தாளந்துகள் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காக நன்மை செய்வர்களாய் அர்ப்பணிக்க உதவி செய்யுங்க. நன்மை செய்யாமல் போனால் பாவம் பின்தொடர்கிறது. அது வாசற்படியில் நிற்கிறார். பாவம் எங்களுக்கு மேலாகவே இருக்கிறார். நன்மை செய்யாமல், நன்மை செய்ய அறிந்திருந்து நன்மை செய்யாமல் போனால் அது பாவம். நன்மை செய்தால் அது மேன்மை. நன்மை செய்வதில் சோர்ந்து போகாதபடிக்கு முன்வர வேண்டும். என் அன்பு சகோதர சகோதரோடு தொடர்ந்து நீங்க பேசுங்க. அவருடைய விசுவாசத்தை நம்பிக்கை உறுதிப்படுத்துங்க. உம்மை சார்ந்து கொள்ளும், உம்மை பற்றிக்கொள்ளும், உம்மை நிலைத்திருக்கிற அனுபவங்களை பெற்றுக் கொள்ளட்டும். பிறந்த நாள், திருமண நாளை கண்டு உமக்கு நன்றி செலுத்த பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். படிப்புல, வேலையில, குடும்ப காரியங்களில இந்த புதிய ஆண்டு ஆசீர்வாதமா அமையட்டையா. பலவீனத்தின் மத்தியிலும் வியாதியின் மத்தியில் இருக்கிற பிள்ளைகளை உம்முடைய தழும்பினால் குணமாக்குங்க. நல்ல சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து காத்துக்கொள்ளுங்க.
இந்த நாளிலே அருமையான உம்முடைய பிள்ளைகள் விசுவாசத்தில் வளரட்டும். நன்மை செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தி நல்ல உறவுகளை ஏற்படுத்திக் கொள்ளட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பும், பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழிநடத்தும் நம்முடைய பிள்ளைகளோடு கூட இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக.
ஆமென்.
ஆமென், ஆமென். God bless you.
கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் ஆண்டவன் வார்த்தை கேட்டோம், அவர் வசனத்தை தியானித்தோம். கேட்ட வசனங்கள், தியானித்த வார்த்தைகள், பாடின பாடல்கள் நம் வாழ்வில் இன்று ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த டிஸ்பிளேவில் தெரியும் அழைபேசியை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஜெபிக்க காத்து கொண்டிருக்கிறார். மேலும் நீங்கள் தினமன்னாவை யூடியூப் சேனல் மூலியமாக தினமும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதை நாங்கள் முகநூலிலும் நேரடியாக பதிவு செய்கிறோம். உங்களுக்கு முகநூலில் பார்க்க வேண்டுமென்றால் லிங்க் அதற்காக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் நேரடியாக பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். மறவாமல் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். God bless you all.